Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்தீங்களா, கோஸ் திருத்தி வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ் போட்டு இன்றைக்கி தேங்காய் போட்டு கரமது தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக திருத்தி வச்சுருக்கேன். தேங்காயை திருகி வச்சுருக்கேன் கோஸ் கரமதுக்கு. அதுக்கு ஒரு வானால இதை பாருங்கள், பயத்தம்பருப்பு ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொதிச்சுன்னு இருக்குது. அது ஒரு அரை வேக்காடு ஆனதுக்கப்புறம் கோஸை போட்டு கொதிக்க விட்டு நம்ம கரமது பண்ணும்போது பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து ஒரு பேன் போட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். அது காஞ்சின்னு இருக்குது. என்ன பண்ண போகிறோன்னா, அதை பாருங்கள், பிடிக்கருணைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம பிடிக்கருணைக்கிழங்கு மசியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த பாருங்கள், ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு பச்சை மிளகாவையும் வெத்த மிளகாவும் போட்டு பண்ணுறதுனால ஒரு வெத்த மிளகா ஒரு மூணு, பச்சை மிளகா ஒரு மூணு கிள்ளி வச்சுட்டுருக்கேன். இப்போது இதை அப்படியே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதில் நல்லா பேன் காஞ்சிடுத்து. இப்போது இந்த பக்கமும் நல்லா பயத்தம்பருப்பு கொதிச்சுட்டுருக்கு. இப்போது அதுலேயே நம்ம இந்த கோஸை சேர்த்துக்கலாம். ஒன்றா தளிகாகும், ஒன்றா தளிகாகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம மசியலுக்கு போட்டுக்கலாம். மசியலுக்கு நம்ம மசியலுக்கு இஞ்சி போடணும். என்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால இஞ்சி போடல. நீங்கள் பச்சை மிளகா வெத்த மிளகா வதக்கும் போது இஞ்சியும் சேர்த்து வதக்கிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போது நான் இந்த காஞ்ச மிளகா கிள்ளி வச்சதை போட்டுன்ட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போது கோஸ் கரமதுக்கு நம்ம உப்பு தூவிக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு தூவி வேக வச்சுக்கலாம். இது வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திரம்பாரி கொட்டி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். சிம்மில் தான் வச்சு வேக வச்சுட்டுருக்கேன். இது வேகட்டும். இது அதுக்குள்ளே கடுகு வெடிக்கிறது பாருங்கள். கடுகு நல்லா வெடிக்கிறது. கடுகு வெடிச்சிருதுனால இப்போ அது கூடயே கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துட்டுருக்கேன். பருப்பு செவக்கட்டும். இது நல்லா செவந்துடுச்சு. இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த கிழங்கு நம்ம இப்படி மசிச்சா மசிச்சுன்றோம். மசிச்சு நம்ம அது உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கிழங்கு ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. மூலம் இருக்கிறவங்களாம் இந்த கிழங்கு சாப்பிட்டாக்க உங்களுக்கு இதுவாகும். பைல்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம் மோஷன் ப்ராப்ளத்துக்கெலாம் சூப்பராக கேட்கும். இப்போது இந்த கிழங்கு எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம்.
மசியலுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி நம்ம பச்சை மிளகா வெத்த மிளகா போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சோண்டு நம்ம ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடி போட்டுன்ட்டு இந்த மசியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா கலரி விட்டுன்ட்டு இதில் இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி குத்திக்கிறேன். தண்ணி குத்தின்னு இருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு நல்லா பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி போட்டுருக்கேன். இப்போ புளியை கரைச்சி அதில் குத்திக்கலாம். இதை நான் நல்லா கரைச்சிக்கிறேன். கரைச்சிக்கிட்டு அதில் குத்திக்கலாம். இப்போ இதில் நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஜலம் குத்திக்கலாம். அப்போ தான் கரண்டி கரண்டியாக வரும். ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் குத்திக்கலாம் ஜலம். இந்த அளவுக்கு குத்திக்கிட்டு இதில் நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதை மசிச்சு இதில் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் கரமது பாருங்கள், கரமது நல்லா வெந்துன்ருக்கு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பச்சை மிளகா, அதை சேர்த்துக்கலாம். கோஸுக்கு வந்து பச்சை மிளகா தான் போடணும். போட்டு பண்ணால் தான் கரமது வந்து வெள்ளையாக இருக்கும். நம்ம காஞ்ச மிளகா திறம்பாரினோன்னா அது வந்து நல்லா செகப்பாக மாறிடும் கரமது. இப்போ இது நல்லா வேகட்டும். பருப்பை வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டுன்ட்டு நல்லா மசிச்சு எடுத்துட்டுருக்கோம். இந்த பருப்பு அப்படியே நம்ம இதில் இந்த மசியலில் சேர்த்துக்கலாம். கருணக்கிழங்கு மசியலில் சேர்த்துன்ட்டு இந்த பாத்திரத்தையும் கொஞ்சோண்டு ஜலம் குத்தி அலம்பி குத்திக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மசியல் சூப்பராக ரெடி ஆகிடுது. இதுக்குள்ள நம்ம இன்னும் பெருங்காய பொடி சேர்க்கலை. புளி குத்தி கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்ததும் பெருங்காய பொடி பெ பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துட்டுருக்கேன். இது கொதிக்கட்டும். கொதித்ததும் ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட சூப்பரான கருணக்கிழங்கு மசியல் ரெடி ஆகிடும். இதை சுட சுட சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட நல்லாயிருக்கும். மிளகா போட்ட கமர்றது இது.
இது இப்போது நல்லா கொதிக்கட்டும், புளி வாசனை போக கொதிக்கட்டும். நம்மளோட குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுது. இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கரமதுக்கு திறம் பாரிக்கலாம். இப்போது கரமது நல்லா வதங்கிடுது. இப்போ குழம்பு இறக்கிட்டு கரமதுக்கு திறம் பாரி தேங்காய் போட்டு இறக்கிட்டோம்னா நம்மளோட சூப்பரான கரமது ரெடி ஆகிடும். இப்போது கரமதுக்கு இதில் திறம் பாரிக்கலாம். எண்ணெய் குத்தின்னு இருக்கேன், எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. இப்போது இதில் நம்ம கடுகும் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். கரமதுக்கு கடுகு, ரெண்டு ரெண்டு உளுத்தம்பருப்பு, ரெண்டு ரெண்டு கடலைப்பருப்பு. பார்த்திங்களா, இதில் தேங்காயை போட்டுக்கலாம். தேங்காய் துருவினதை போட்டுன்ட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டுக்க வேணாம், கொஞ்சமாக போட்டுருக்கேன். இந்த பக்கம் கடுகும் நல்லா வெடிச்சுன்னு இருக்கு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இந்த கரமதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முட்டைக்கோஸ் கரமது ரெடி. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நல்ல காம்போவாக இருக்கும். கருணக்கிழங்கு மசியலுக்கு இது சூட்டாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா இது கொஞ்சம் மைல்டாக இருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இதை இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நாழி கலர வேண்டாம். அவ்வளோதான், நம்ம இப்போது ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கரமது ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends. இந்த மாதிரி கருணக்கிழங்கு மசியலும் கோஸ் கரமது இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.